டேஸ்டியான மட்டன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். மட்டன் குழம்பு இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சீரகம், கடல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைத்த விழுது இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை குழம்புக்குன்னு சொல்லி மீடியம் சைஸில் கட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மட்டனை சேர்த்ததும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போது மட்டன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மட்டன் வேகிறதுக்கும் குழம்புக்கு தேவையான அளவும் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்புக்கு தேங்காய் அரைச்சி சேர்த்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மட்டன் நல்லா வேகும். இப்போது குக்கர் மூடி ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் வேக வச்சுக்கலாம். விசில் போனதும் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்முடைய மட்டன் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. மட்டனும் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி மட்டன் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள்.